குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அடி வாங்கியா வந்தவட நானு.
யாருடா எங்கிட்ட அடி வாங்கி வந்தவனா நீ? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய், என்னைக்கு மறக்க மாட்டா. நான் வச்சுக்கோ. ஹலோ,
இன்னும் ஒரு நாள்
என்ன பேசுற பாருங்க.
கேரளா வந்திருந்த காங்கிரஸ் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் கோவை airport வழியாக டெல்லி சென்றார். அவரை வழியனுப்பி வைக்க கோவை காங்கிரஸ் நிர்வாகிகள் மயூரா ஜெயக்குமார் தலைமையில் ஒரு குழுவும், செல்வம் தலைமையில் ஒரு குழுவும் சென்றது. வேணுகோபாலிடம் இரு தரப்பினரும் மாறி மாறி குற்றம் சாட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வெளியே வந்த பின் மயூரா ஜெயக்குமாரும் செல்வமும் தகாத வார்த்தைகளால் வசைபாடி வாக்குவாதம் செய்து கொண்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. கோவை airport வளாகத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் மோதிக்கொண்ட வீடியோ இப்போது வெளியாகி தமிழக அரசியலில் சலசலப்பை கிளப்பியுள்ளது.
அடி வாங்கியா வந்தவட நானு.
யாருடா எங்கிட்ட அடி வாங்கி வந்தவனா நீ? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா? டேய், எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா நாய் நீ? டேய் டேய், என்னைக்கு மறக்க மாட்டா. நான் வச்சுக்கோ. ஹலோ,
இன்னும் ஒரு நாள்
என்ன பேசுற பாருங்க.
நான் சொல்லிட்டு தான்.